Interesting facts. Blue Whale-ஓட இதயம் ஒரு சிறிய காரோட அளவுக்கு இருக்குமா. அதோட ஹார்ட் பீட்டை கடல் நீரில் ரெண்டு மைல் தூரம் வரைக்கும் கேட்க முடியுமா. மனித உடல்லையே இருக்கிற மிக அதிக கொழுப்பு கொண்ட உறுப்பு மனித மூளை தானாமா. மூளையில் சுமார் அறுபது சதவீதம் கொழுப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. அதனால தான் அது சூப்பர் ஃபாஸ்ட் சிக்னல் டிரான்ஸ்மிஷனுக்கு கேப்பபிளாக இருக்குது. Tiger Beetle அப்படிங்கிற பூச்சி வேகமாக ஓடும்போது தற்காலிகமாக குருடாயிடுதான். அதன் வேகத்துக்கு அடாப்ட் ஆக முடியாமல் போகிற காரணத்தினால அதோட சைட்டை டெம்பரரியாக இழக்குதுன்னு சொல்கிறாங்க. இதனால் இவற்றால் சில சமயங்களில் அவற்றோட இரையை கூட பிடிக்க முடியாத நிலை ஏற்படுது. அடப்பாவத்தை மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட் போல். குழந்தைகள் அதிகமாக விரும்பி சாப்பிடக்கூடிய டொமேட்டோ கெச்சப் ஒரு காலத்தில் மருந்தாக பயன்படுத்தப்பட்டதுன்னு சொல்கிறாங்க. நம்ப முடியுதா அவங்களால? ஆயிரத்தி எட்நூற்றி முப்பதுகளில் doctor John Cooke Bennett tomato ketchup அப்படிங்கிறவர் டயரியா, ஜாண்டிஸ், ருமாட்டிசம் போன்ற நோய்களுக்கு இதை மருந்து மாத்திரையாக மாற்றிருக்காரு. இப்போ பார்த்தீங்கன்னா அது சமோசாக்கும் பிரெட் ஆம்லெட்டுக்கும் சைடிஷாக இருக்குது. யானைகள் ஒரு விஷயத்தையோ அல்லது ஒரு நபரையோ பல வருடங்களாக நினைவில் வைத்திருக்குமா. யானைகள் மிகவும் எமோஷ்னலான மற்றும் மெமரி வாய்ந்த உயிரினங்களாக இருக்கிறதுனால அவற்றால் பத்து முதல் இருபது வருடங்களுக்கு முன்னாடி பார்த்த மனிதர்களை கூட கண்டுபிடிக்க முடியுமாம். மனித மூளை ஒரு நாளில் எழுபதாயிரம் எண்ணங்களை ப்ராசஸ் பண்ணணும்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம Brain ஒரு செகண்ட் கூட ஓய்வு இல்லாமல் வேலை பார்க்குது. அதுலேயும் எண்பது சதவீத எண்ணங்கள் ரெப்படேட்டிவாக இருக்கலாமாமா. தேன் ஈக்கள் மனித முகங்களை நினைவில் வைத்திருக்க முடியும்னு சொல்கிறாங்க. ரிசர்ச் படி தேன் ஈக்கள் ஃபேஸ் ரெகக்னிஷன் செய்யும் திறன் கொண்டவையாக இருக்குது. அவைகள் ட்ரைனிங்க்கு பிறகு மனித முகங்களை டிஃபரன்ஷியேட் பண்ணக்கூடிய திறன் கொண்டவையாக இருக்குமா. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரியான இன்ட்ரெஸ்டிங்கான ஃபேக்ட்ஸ் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க.